வணக்கம் அனைவருக்கும். Welcome to Nanthini's Tamil food. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. தொடர்ந்தும் எனக்கு சப்போர்ட் தாங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக்ஸ் பண்ணுங்கோ, உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு போடுங்கோ. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களில் என்னோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் முன்கூட்டியே நன்றி சொல்லிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். லெமன் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு இதில் ஒன்றரை கப் அரிசி எடுத்து வச்சுக்கேன், பாஸ்மதி ரைஸ். இதை நான் வந்து சுடு தண்ணியை அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே போட்டு வடித்து எடுக்க போகிறேன். தேவையான பொருட்களில் முதல் செத்தல் மிளகா மூ மூன்று நாலு மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். தேசிக்காய் பாதி எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கறிவேப்பிலை, இது வந்து கடலைப்பருப்பு, நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பெருங்காய பவுடர். இது போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல மனம் மணத்தோட நல்லா இருக்கும் லெமன் ரைஸ். ஓகே, இந்த லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு முன்னுக்கு நான் வந்து அரிசியை போட்டு வடித்து எடுக்க போகிறேன். ஸோ வாங்கோ எப்படி இது செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல இதை தண்ணியில் போட்டு வடித்து எடுப்போம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை வடித்து எடுத்துட்டேன். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதுக்குள்ளே அரிசி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் மட்டும் எடுத்துட்டேன். ஸோ அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி லெமன் ரைஸ் செய்கிறேன்னு செய்முறைக்கு போவோம். சட்டியை அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டு அதுக்குள்ளே நெய் போடுவோம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதை போட்டு அது சூடானதும் அதுக்குள்ளே வந்து கடலை பருப்பை முதல் பொன்னுரமாக வறுத்தெடுப்போம். ஓகேயா? ஸோ இதுக்குள்ளே கடலை பருப்பு போட்டிருக்கிறேன் பாருங்க. இது பொன்னுரமாக வரும் வரைக்கும் வறுப்போம். இது பொன்னுரமாக வந்துட்டுது. இதை நாங்கள் இப்போ ஒரு பாத்திரத்தில் இறக்கி எடுத்து வைப்போம். இதை நாங்கள் வந்து கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறேன். நான் லெமன் ரைஸ் செய்யக்குள்ள எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஆட் பண்ணலாம். ஸோ இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைப்போம். இப்போ ஓரளவு பொன்னுரமாக வந்துட்டுது. ஸோ இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ திருப்பவும் அதே பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு திருப்பவும் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கிறேன். இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூனும் போடலாம். கறிவேப்பிலை போடுவோம் முன்னுக்கு. அப்புறம் வந்து கடுகு போடுவோம். ஓகே, கடுகு கடுகு போட்டு கடுகு வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் தான் அது எண்ணெயில் பட்டு வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் செத்தல் மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். அதை நான் வந்து இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். ஓகே, செத்தல் மிளகாய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பொரியிற மாதிரி வரணும். செத்தல் மிளகாயெல்லாம் கொஞ்சம் பொரியணும். பொரியும் போது ஒரு வாசம் கொண்டு வரும். இதுக்குள்ளே இப்போ வந்து பெருங்காய பவுடரும் போட போகிறேன். அதையும் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் பொரிச்சு எடுப்போம். பெருங்காய பவுடர் போட்டோன்னா நல்லதாக ஒரு வாசம் கொண்டு வரும். அந்த வாசத்தோடையே லெமன் ரைஸ் சாப்பிட்லாம். ஓகே ஓகே இப்போ பெருங்காய பவுடர் சூடாயிட்டுது. சூடானதும் இதுக்குள்ளே இப்போ வந்து உப்பு போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போடுங்க. இப்போ இதுக்குள்ளே தேசிக்காய் புளி விட போகிறேன். தேசிக்காய் பாதியை நான் புளிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை இதுக்குள்ளே போடுவோம். விடும்போது அடுப்பை நீங்கள் நிப்பாட்டிடணும், இல்லைன்னா தேசிக்காய் வத்திரும். ஸோ அடுப்பை நிப்பாட்டி போட்டு இதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணுமென்னா மஞ்சளை போடுங்க. நான் கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கணுமென்ட்டு மஞ்சள் போடுறேன். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் சோறை கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுவோம். இந்த தேசிக்காய், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் வந்து சோத்தில் சேர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னுக்கு கொஞ்சம் பெரு இதையும் ஆட் பண்ணிட்டேன் நான். கடலை பருப்பையும் போட்டிருக்கிறேன். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக சோறு போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுங்கோ. அப்போ தான் அந்த தேசிக்காய் புளியெல்லாம் சோத்தில் பிரண்டு வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக கிளறி லெமன் ரைஸ் ரெடி ஆகிட்டுது. ஓகே, பார்க்கவும் அழகாக இருக்குது. இதை நாங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் போ மாற்றுவோம். ஓகே, சோறு பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லை, அப்படி இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். சோறு வந்து கரையிற மாதிரி செய்யக்கூடாது. சோறு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது லெமன் ரைஸ் செய்யும்போது. அதை நீங்கள் கவனத்துக்கு கொள்ளணும். இப்போ இதை நாங்கள் வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி போட்டு இப்போ பாருங்கள் லெமன் ரைஸ் மாற்றியாச்சு. இதை நான் வந்து என்னத்தோடு சாப்பிட போகிறேன்னா கத்தரிக்காய் பிரட்டல். கத்தரிக்காய் பிரட்டல் தான் எப்பயுமே லெமன் ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கத்தரிக்காய் பிரட்டல், அப்புறம் வந்து தயிரில் வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல் செய்திருக்கேன், தயிர் சம்பல். இதோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்களும் செய்து பாருங்க. எங்கேயாவது தூர பயணங்கள் போகும்போது இப்படியான சாப்பாடுகள் செய்து கொண்டு போனீங்களா ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். ஸோ இப்போ சுவையான லெமன் ரைஸ் தயாராகிட்டுது. எல்லோரும் வாங்கோ சாப்பிடலாம். எனக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் பலவிதமான சாப்பாடுகளோட உங்களை சந்திக்கிறதுக்கு காத்திருக்கிறேன். Thank you so much.